கிரியா நேரத்தில் என்னெல்லாம் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம் என்பதை அறிந்து கொள்ள
தேவை இல்லாதவர்கள் தயவு செய்து வழிவிட்டு தேவை இருக்கிறவர்கள் மட்டும் இந்த பயிற்சியில் கலந்து சிறப்பிங்க. கலந்து நீங்களும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். கைகளை சின்மய முத்திரை அல்லது சின் முத்திரை வைத்துக் கொள்ளுங்கள். முட்டிக்கால்கள் மீது வைத்துக்கொண்டு ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. வாய் மூடி இருக்க வேண்டும். மூச்சு காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக உள்ளே இழுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று. மூச்சு காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக வெளியே விடுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. உடல் முழுவதையும் தளர்வடைய செய்யுங்க. ஓராயிரம், ஈராயிரம், மூவாயிரம், நான்காயிரம், ஐந்தாயிரம். இது முழுமை பெற்ற ஒரு சுற்று. இவ்வாறு நீங்கள் ஐந்திலிருந்து ஆறு சுற்று வரைக்கும் செய்யலாம். இப்பொழுது பத்து என்ற கணக்கில் எவ்வாறு செய்வது? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக உள்ளே இழுங்க. ஒன்று, இரண்டு, மூ.
இணைந்திருங்கள்.